om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த தேதி உன் கண்ணில் பற்றுச்சுதானே? இனிமே நிச்சயமா நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும். அதிர்ஷ்டமும் தானாக உன்னை தேடி வரும். எப்போதும் எல்லா சமயங்கள்லையும் கவனமாக விழிப்புணர்வாக இருக்க சொல்ற நானே சில தந்திரங்களையும் கூட கத்துக்கோன்னு சொல்றேன். அடுத்தவனை குழி பறிச்சு கீழே தள்ளுறதுக்காக சொல்லல. யார் பறிச்ச குழியிலும் நீ விழாம இருக்கணும்னா நல்லது கெட்டது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட ஆளாகத்தானே இருக்கணும். ஏன்னா நல்லவனா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா யாரு கெட்டவன் யாரு கெடுதல் செய்யறான்னு அது கெட்டதுன்னு தெரியாத நல்லவனா இருந்தா கடைசியில நீ ஏமாந்து போயிருவ. அதனாலதான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கத்துக்கோ. கெட்ட விஷயங்கள்ல இருந்து நீ ஒதுங்கிரு. யாராவது கெடுதல் செஞ்சாலும் அதிலிருந்து சாமர்த்தியமாக விலகி வரக்கூடிய அளவுக்கு தந்திரமான ஆளாகவும் இருந்துடுன்னு நான் சொல்றேன். உன் கண்ணு முன்னால உன்கிட்ட நல்லா பேசுறவங்க எல்லாருமே நல்லவங்க, உனக்கு நல்லதுதான் செய்வாங்கன்னு நினைக்க வேணாம். ஏன்னா தேள் இருக்குதே, கொடுமையான விஷம் கொண்ட தேள், அதன் கொடுக்கில் மட்டும் விஷம் இருக்கிறது கிடையாது. இனிமையான தேனை தருகிறதே தேனி, அதன் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கு. உன்கிட்ட நல்லா பேசுறவங்களையும் பல பேரு உன் மீது விஷத்தை கக்க தயாராக மனசுக்குள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு வேலை செய்யறவங்களாக இருக்காங்க. எப்போதும் யார் எப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சு பழகிக்கிட்டு அப்புறமா நம்பிக்கையை கொடுக்கப்பாரு என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு நீ நினைச்சாலும் இந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் போதுதான் உன்னுடைய திறமை என்னங்கிறது உனக்கே புரிய வரும். எப்போதும் பேசி சிரிச்சு நல்லா சந்தோஷமா வாழ்ந்த நீ இப்போதெல்லாம் ரொம்ப குறைவா பேசுற, மௌனமாகவே இருக்கிற. அதற்கான காரணமும் எனக்கு தெரியும் என் செல்வமே. ஏன்னா உன் பிரச்சனை தீரணும், நீ நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக எத்தனையோ முறை சண்டை போட்டு பேசி அழுது கெஞ்சி புலம்பி கடைசியில யாரும் திருந்துற மாதிரி இல்ல, எதுவுமே பலனளிக்கலன்னு தானே இப்போது நீ மௌனமான ஆளாக மாறிவிட்டாய். இதுவும் கூட ஒரு வகையில பக்குவம்தான். பக்குவப்பட்ட உன்னுடைய இந்த நல்ல குணத்துக்கும் உன்னுடைய விடாமுயற்சிக்கும் நான் ஒருபொழுதும் தடையாக எதையும் வரவிட மாட்டேன். நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ நினைச்சபடி நல்லது நடக்கதான் போகுது. உன்கிட்ட உரிமை இல்லாத உறவும், உனக்கு உண்மை இல்லாத அன்பும், உன்கிட்ட நேர்மை இல்லாத மனிதர்களும், நம்பிக்கை இல்லாத மனிதர்களும் உன் கூட இருக்கிறத காட்டிலும் யாருமே வேணாம்னு தனி ஆளாக நீ இருப்பது கூட நல்லதுதான் என் செல்வமே. எப்போதும் அழகுதான் பெருசுன்னு நினைக்காத. அழக பெருசுன்னு நினைச்சினா உன்னுடைய கடமையெல்லாம் அங்கு பாழா போயிடும். கடமையை எப்படி ஜெயிச்சு சாதிக்கணுன்றதை மட்டும் கனவா வச்சுக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என் செல்வமே. உன்னை யாராவது தாழ்த்த நினைச்சாலும் அவங்க கண்ணு முன்னால நீ உயர்ந்து நில்லு. உன்னை உயர்த்தி வாழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க முன்பாக நீ பணிவான ஆளாக மரியாதையோட நடந்துக்கோ.
முதல் முறை கீழே விழுந்துட்டோமே நீ பயந்திருந்தீனா கடைசி வரைக்கும் வண்டி ஓட்ட கத்துக்கவே முடியாது. அதே போலதான் வாழ்க்கையும். எல்லா மனிதர்களும் வண்டி ஓட்ட கத்துக்கும் போது எப்படி ஒரு தடவையாவது கீழே விழுந்து எந்திரிக்கிறாங்களோ அதுபோல வாழ்க்கையை வாழும்போது சில சர்க்கல்களும் தோல்விகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரதான் செய்யும். அதெல்லாம் சமாளிச்சு மீண்டும் வாழ்க்கையெனும் வண்டியை ஓட்ட கத்துக்கிட்டினா நீ மிகச்சிறந்த ஓட்டுநராக ஆகிடலாம். வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. குறிக்கோளை அடைவதென்பது முக்கியம் கிடையாது. உன்னுடைய குறிக்கோளை நீ எவ்வளவு திறமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுகிறாய் என்பதுதான் முக்கியம். இரைக்கு ஆசைப்பட்டு தூண்டில்ல வந்து சிக்கிக்கிற அந்த மீனானது கரைக்கு வந்த பிறகு புலம்பி தவிப்பதென்பது வீண்டான வீணானது தானே. அதற்கு பதிலாக எதுக்கு வாயை திறக்கணும், ஏன் வாயை திறக்கணும்னு யோசிச்சு செஞ்சிருந்தா தேவையில்லாத வம்போ பிரச்சனையோ வந்திருக்காது. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் அளவாக பேசக்கூடிய ஆளா யோசிச்சு பேசக்கூடிய ஆளாக இருந்துட்டினா, தேவையில்லாமல் வாய் திறக்காமல் மௌனமாகவே எல்லா வேலைகளையும் செய்ய பழகிட்டினா தேவையில்லாத கஷ்டமும் பிரச்சனையும் உனக்குள் வராது என் செல்வமே. இவங்களை போல வாழணும், அவங்கள பார்த்து வாழணும் நீ நினைக்கிறத விட உன்னை பார்த்து வாழணும்னு அடுத்தவங்க நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உனக்குள்ள இருந்தா நிச்சயமா உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். ஒரு சிலருக்கு உன்கிட்ட ஏதாவது தேவை இருந்தா மட்டும் முகமுறியை முகவரியை தேடி வருவாங்க. அவர்களுக்கான தேவை உன்கிட்ட முடிஞ்ச பிறகு உன் முகத்தையே மறந்துவிடக்கூடிய அளவுக்கு பல நாளைக்கு உன்கிட்ட பேசாம இருப்பாங்க. இதுதானே இந்த உலக மனிதர்களின் இயல்பாக இருக்கு. ஒரு ஏழை வந்து பணக்காரனா ஆகிட்டானா தன்னை சுத்தி இருக்க ஏழையான உறவுகளையெல்லாம் மறந்து போயிடுவான். அதே நேரத்துல ஒரு பணக்காரன் ஏழையா ஆகிட்டானா அவனை சுத்தி இருக்க உறவுகளெல்லாம் அவனை மறந்து போயிடுறாங்க. இதுதான் இன்றைக்கு காசு பணம் கொண்ட உறவுகளின் உலகமாக இருக்கு. என் அன்பு பிள்ளையே, நீ காசு பணத்தை பெருசா நினைக்காத. ஏன்னா அது எல்லாருக்குமே வரும் போகும். ஆனால் வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்வதென்பது ஒரு முறைதானே. அப்படி வாழக்கூடிய இந்த வாழ்நாள்ல எப்போதும் நல்லதை நினைச்சு நல்லதை செய்யக்கூடிய ஆளாக, அவர்களுக்கு அடுத்த மனிதர் தானே மனிதாபிமானம் கொண்ட ஆளாக இருக்கணுமே தவிர காசு பணத்துக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்காத. உலகத்துல அதிகமா உண்மை பேசுறவங்கெல்லாம் இப்போ மறந்து போய் அதை விட்டு மறுத்து போய் இப்போது பொய்யும் புரட்டும் உலகி வரும் கலி கலியுக காலமாக மாறிடுச்சு. வழிகளை நீ சுமந்து வந்த சுமைகளையெல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிடு. நீ நல்ல நிலைமைக்கு உயரும்படி நான் செஞ்சு காட்டுறேன். உனக்கு நெருக்கமான உறவுகள் உன்னை விட்டு விலகி போறாங்களே நினைச்சு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு தப்பான இனிமேல் தான் உன் வாழ்க்கையில நல்ல இருக்கும் போதே அதன் மகத்துவத்தை உணர்ந்து கொள். அதை இழந்த பிறகு வருத்தப்படுவது வலிகளின் உச்சமாக அல்லவா இருக்கும். வாழ்க்கையை வாழ்வதென்பது ஒரு முறைதான். அதை உனக்காக வாழக்கூடிய ஆளாக இருக்கணுமே தவிர அடுத்தவன் என்ன நினைப்பான், அடுத்தவன் என்ன சொல்லுவான்னு அடுத்தவனுக்காக பயந்து வாழக்கூடிய ஆளாக நீ இருக்காத. நீ ரகசியமா வச்சுக்க வேண்டிய மூணு விஷயம் இருக்கு. உன்னுடைய வருமானம், உன்னுடைய காதல் வாழ்க்கை, நீ அடுத்து என்ன செய்ய போகிற உன்னுடைய நகர்வு. இது மூணையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லாம உனக்குள்ளேயே இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அடுத்தவங்க கிட்ட ஏதோ ஒரு காரணத்துல அவசரப்பட்டு முதலில் சொல்லிட்டீன்னா நீ உளர்னது உன் வாழ்க்கையவே நிலைகுலைய செய்துவிடும். எப்போதும் முக்கியமான ரகசியத்தை அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு பிடிச்சவங்களுடைய உண்மையான குணம் தெரியணும்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருந்து பாரு. அப்புறமா அவங்க தான் யாரு என்னங்கிறதையெல்லாம் தன் செயலின் மூலமாக உனக்கு காட்டிடுவாங்க என் செல்லமே. இங்க இருக்க எல்லாரும் எல்லாருக்குமே தன்னோட உண்மையான முகத்தை காட்டுறது கிடையாது. அதே நேரத்துல தான் நல்லவன், எல்லாருக்கும் நல்லதே செய்வேன், நல்லதே நினைக்கிறேன்ற மாதிரி பொய்யான முகமூடியை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ யாரையும் உண்மையானவங்க நல்லவங்க நம்பிட வேணாம். எவருக்கும் நீயாகவே தேடி போய் அறிவுரை சொல்வதோ நீயாகவே போய் உதவி செய்வதோ வேண்டாம். யாராவது உன்னை கூப்பிட்டா மட்டும் என்ன ஏதுன்னு போய் கேட்கணுமே தவிர நீயாக போய் யார் விஷயத்திலும் தலையிட வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவன் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சாங்கன்னா நல்லா இருக்குன்னு பாராட்டி புகழ்வதை காட்டிலும் இன்னும் அவர்கள் அதை சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில உயர்வதற்கான ஊக்கப்படுத்தக்கூடிய ஆளாக நீ இரு. ஏன்னா வாழ்வதை காட்டிலும் வாழ வைப்பது சிறந்ததல்லவா? காசு பணம் இருக்கிறவனுக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட ஆயிரம் பேர் உடம்பு சரியில்லையாமேன்னு கேட்டு விசாரிப்பாங்க. ஆனா காசு பணம் இல்லாதவன் செத்தே போனா கூட ஒருத்தர் கூட கண்டுக்க மாட்டாங்க. ஏன் நம்ம கிட்ட வந்து ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு எல்லாரும் பயந்து விலகி ஓடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய விற்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சுதான் அந்த மனிதனுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நீதானே இந்த உலகத்தை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு கவனமாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் நீ தயங்கவோ கலங்கவோ வேண்டாம். என்ன நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கேங்கிற மனப்பக்குவத்தோட நீ நடந்தினா அனைத்தையும் சுலபமாக கடந்து வந்துடலாம். உன் துன்பத்திற்கு உண்டான ஆறுதல் நீயும் நானும் மட்டும்தான். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இந்த முருகன் சரி செய்வேன்னு என்னை நம்பி வா.